அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்து முட்டை கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் 4 முட்டை வேகிச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்துட்டு மீன் மேக்கர் சுடுதண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு அலசி எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப்பு. உடச்சி முட்டை ஒரு முட்டை, பச்சை முட்டை ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இது வந்துட்டு பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கிற, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சிக்கன் மசாலா, கறி மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
சரி, எனக்கு ஒரு
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வடச்சட்டி காஞ்சோன்னையுமே ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
குடுமா, நானே பேசுறேன்.
கடுகு, கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும். வெங்காயம் வணங்கிடுச்சு. வந்துட்டு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா தூள், கறி மசாலா தூள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்க வேண்டியதுதான். போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். தண்ணி ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அது கூடவே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வேக வச்ச மீன் மேக்கரையுமே அது கூட கொஞ்சம் கொட்டிடலாம். அப்போ தான் கொஞ்சம் மசாலாஸ் எல்லாம் அதில் இறங்கும், காரம் உப்பு எல்லாம். அதுக்காக கொஞ்சம் முன்னாடியே அதில் போட்டுட்டோம். நல்லா மீன் மேக்கரோட மசாலாவெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குது. அது கூட வந்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்திக்கலாம். முட்டையை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா நல்லா முட்டையிலையும் மசாலாவெல்லாம் நல்லா சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு முட்டையை உடச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை வந்து கொஞ்சம் கலக்கி உள்ளே சேர்த்துக்கலாம். கலக்கி உள்ளே சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, மிளகுத்தூள் அப்படியே மிளகுத்தூள் சேர்த்து தீயை வந்து கம்மி பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து ஸ்லிம் பண்ணிட்டு இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எப்படி வந்திருக்குதுன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குதுன்னு? நல்லா பீஸா மாதிரி அந்த உடச்சி ஊற்றின முட்டையெல்லாம் வந்துட்டு நல்லா வெந்துடுச்சு. வணக்கம். நீங்களே இது மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஷேர் பண்ணி பாருங்க.
எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஏமா அது?
முட்டை பொரியல் எப்படி இருக்குது
நைஸ்மா.
அகிலே?
நைஸ்மா.